அடியே, இன்னும் எவ்வளோதான் தாண்டி இதே நினச்சிக்கிட்டே இருக்க போகிற? நேற்று நடந்தது இன்னும் அதையே நினச்சிக்கிட்டு இருக்க. காலையில் போகும்போதே அப்சண்டாக இருந்த. சரி சாயங்காலம் வந்து சரியாயிருவேன்னு பார்த்தா இன்னும் அப்படியே தான் இருக்க.
என்னங்க அதுக்குள்ளே வந்துட்டியே? உடம்பு இடமும் சரியில்லையா? சீக்கிரமே வந்துட்டியே. ஒரு ஃபோன் கூட பண்ணல. ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, ஹாஸ்பிட்டல் எதுவும் போமா?
ஹலோ மேடம், நான் சீக்கிரம்லாம் இல்லை, நான் எப்பவும் போல தான் வந்திருக்கேன். மணி இப்போ எத்தனை தெரியுமா? 5 மணி ஆச்சு. நீ தான் எத்தனை மணி ஆகுது நேரங்காலமே தெரியாமல் இப்படி உக்காந்துருக்க போல. உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? அதே எல்லாம் சரியாயிரும் சொல்கிறல, அப்படின்னு சும்மா அதையே நினச்சிக்கிட்டு இருக்க. நேற்று நடந்தது என்ன போட்டு மனசுலேயே குழப்பிக்கிட்டு இருக்க? சாப்பிட்டியா சாப்பிடலையா? நேரங்காலமே தெரியாமல் இப்படியே உட்காந்துருக்க.
இல்லை கவினு, நான் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல. சும்மா ஏதோ ஒரு யாபகத்தில் இப்படியே உட்காந்துருந்தேன்னா வீட்டில் இருக்கும் போர் அடிக்குது. அதான் டிவியும் எவ்வளோ நேரம் தான் பார்க்குறது, பக்கத்தில் பேசுகிறதுக்கும் எனக்கு ஆள் இல்லை. அதான் இப்படியே உட்காந்துருந்தேன், மணியும் பார்க்கலையா, அதான் டைம் ஆகலை போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். வெயிலேருந்தே இந்த போடு போடுதில்ல, எனக்கு என்ன தெரியும்.
சரி சரி, போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரியா? ரெண்டு பேரும் குடிப்போம். இல்லை நான் போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா?
நீ போட்டு எடுத்துகிட்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். எப்போ நானே தானே போட்டு எடுத்து வரேன். நீ டீ போட்டு வந்து எவ்வளோ நாளாச்சு, போய் எடுத்துகிட்டு தான் வரேன்.
சும்மா ஒரு பேச்சு கூட கேட்டக்கூடாதுடி, நான் டீ போட்டு எடுத்து தருவேன்னு உடனே போட்டு வந்தேன்னு சொல்லிடுவியே. இரு வாரேன்.
நான் கூட சொன்னோன்னே போட மாட்டாங்க, என்னையே போட சொல்லுவாங்க பார்த்தேன். நல்ல வேளை நல்ல முள்ளதே இருக்காங்க. நான் போடுறது கூட நல்லா இருக்காது, இவர் போடுறது சூப்பராக இருக்கும். எங்கே தான் டீ போடலாம் கற்றுக்கினாரோ தெரியல. பேச்சுலராக இருந்தார்ல, அதனால எல்லா வேலையும் தெரியும். அது நமக்கு ரொம்ப வசதியாக போச்சு.
இந்தாங்க செல்லக்குட்டி, உங்களுக்காக ஸ்பெஷலாக அன்பு அக்கறை பாசம் எல்லாத்தையும் போட்டு செஞ்சுருக்கேன்.
ஐயய்ய, அன்பு அக்கறை பாசம் இதை போட்டு டீ போட்டீங்களா? அப்போ கேவலமாலாம் இருக்கும். டீ தூள் சீனி இதெல்லாம் போட்டு டீ போடணும். நீங்கள் என்ன புதுசு புதுசாக சொல்கிறீங்க? டீ ரொம்ப சூப்பராக தான் இருக்கும் போல். எனக்கு ஒன்றும் வேணாம், நீங்களே குடிங்க போங்க.
என்னடி இது அன்பு அக்கறைனா எதுவும் வேணாமா? இதை பார்த்து தானே பின்னாலே வந்து இப்போ என்னமோ வேணாங்கிற. சரி போ, நான் டீயை கொண்ட அங்கே சிங்கிலே ஊற்றுறேன்.
யோ யோ, சும்மா சொன்னையா? நீ டீ போட்டால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா உன்னை வெறுப்பத்திருக்கா சொன்னால் என்னமோ உடனே கோச்சிட்டு சிங்கில் ஊற்ற போகிறேங்கிற. டீ எப்படி வீணாக்குனா புதுணுமா? நான் போட்டதை ஊற்றினாலும் பரவாயில்ல, நீங்கள் போட்டதெல்லாம் ஊற்றலாமா? கொடுங்க.
என்னடி ஒரு டீ போட்டு கொடுத்ததுக்கு மரியாதை இந்த அளவுக்கு குறையுது. இதில் சாப்பாடெல்லாம் முன்ன மாதிரி செஞ்சேன்னா வச்சுக்க அம்பிடுத்தேன் போலையே, என்னை வெளுத்து வாங்கிடுவே போலையே. டீ எப்படி இருக்கு?
அதே முன்னமே சொன்னீங்கள, அன்பு அக்கறை எல்லாம் போட்டோம்னா அப்புறம் நல்லா தானே இருக்கும். நல்லா இல்லாமல் எப்படி இருக்கும்? எங்கள் வீட்டில் பார்த்துருந்தா கூட இப்படிப்பட்ட மாப்பிள்ளையை பார்த்துருக்க மாட்டாங்க. அது எங்கள் அம்மாவுக்கு தான் புரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் எல்லாம் நடக்கும், நீ ஒன்றும் மனசை போட்டு குழப்பிக்காத சரியா? சரி, நைட்டுக்கு மாமா தான் சாப்பாடு செய்ய போகிறேன். என்ன செய்யலாம்? பிரியாணி செய்யலாமா இன்னைக்கு? என்ன பிரியாணி? மஷ்ரூம் பிரியாணி செய்யலாமா? மஷ்ரூம் பிரியாணி செஞ்சுட்டு பக்கோடா செஞ்சிடலாம். ஓகே.
ஓகே டன். நல்ல வேலை என்னை செய்ய சொல்லாமல் விட்டீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, நான் உங்கள் சாப்பாட்டுக்கு அடிமை.
தெரியும் முடி, நான் செய்வேன்னு கேட்டால் நீ ஏன் இந்த வருவேன்னு. பாவம் நீங்கள் வேலை பார்த்துட்டு வரியா, சத்த உட்காருங்கலாம் சொல்ல மாட்டியே, செய்யுங்கன்னு சொல்லுவேன். சரி வா, எனக்கு தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணி கொடுவா.
அச்சச்ச, பிரியாணியில் பெரிய ப்ராசஸ் இந்த தக்காளி வெங்காயம் நறுக்கிறதா. அதை நறுக்கி போட்டால் மற்றபடி வேறு என்ன வேலை? கொட்டி கிண்டுறதே உங்கள் வேலை.
ஹலோ மேடம், நிறைய கொடுத்தாலும் கொட்டி கிண்டி டேஸ்ட்டாக பண்ணணும்ல, கரெக்டாக அளவுலாம் போட்டு. அது உனக்கு பண்ண தெரியாதுல்ல, நான் சொல்கிற மட்டும் செய்ய வா, உனக்கு கற்று தரேன் வா.
குக்கர் கழுவுற வேலையை இவன் தலையில் கட்டி விட்டணும், அதை மட்டும் நம்ம ஏற்றுக்கவே கூடாதுப்பா.
என்ன ஒரே ஜாலியாக இருக்கியே போல ரெண்டு பேரும். வாங்க மச்சான் வாங்க. உங்கள் அக்கா பார்க்குற வேலையை பற்றிலாம் எல்லா வேலையும் என் தலையில் கட்டுறா, எல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கியே.
அட சும்மா இருங்க. வாடா, எப்படா வந்த? நான் காலேஜெல்லாம் அரியர் ஏகப்பட்ட அரியர் ஏறிக்கிட்டே போகுது போல்.
ஏ ரிசல்ட் வந்து 2 நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே உனக்கு எப்படி தெரியும்? வீட்டுக்கும் உனக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னு மட்டும் தெரியுது, ஆனால் அங்கே நடக்கிற A to Z விஷயம் உனக்கு தெரியுது. யார் சொல்கிறானே தெரியல. நான் தான் இங்கே வந்து பண்ணி பார்த்துட்டு போவேன், வேறு யார்?
யார்? நம்ம ஃப்ரெண்டு அண்ணி தான் சொன்னாங்க. ஃபோன் போட்டு ஒரு மணி நேரமாக உன்னைய பற்றி தான் பேசினாங்க. அவங்க தான் இவ்வளோ கஷ்டப்படுற சொல்கிறாங்களே, கொஞ்சம் படிக்கலாம்ல, ஒரு 2-3 ஆச்சும் கிளியர் பண்ணுறாங்க சொல்கிறதுக்காண்டி ஏற்றிக்கிட்டே போகிறேன், இறக்க மாட்டேங்கிறேன்.
இங்கே நானும் இறக்கணுந்தே பார்க்குறேன், அது ஏறிக்கிட்டே தான் போகுது. நான் என்ன பண்ணுறது? நீ பார்த்தியா, அழகாக படித்து முடிச்சுட்டு பார்டரில் கிளியர் பண்ணேன், அது உடங்கிட்டு ஓடியாந்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டு உனக்கு பார்த்து சமைச்சு போடுறதுக்கெலாம் ஆள் இருக்குது. இந்த மாதிரி மச்சான் எங்கிட்டு கிடப்பாரு சொல்லு. மச்சான் அப்படியே பிரியாணி எனக்கும் சேர்த்து செய்யுங்க, நீங்கள் நல்லா சமைப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு தடவை சாப்பிட்ருக்கல, நான் இங்கேயே சாப்பிட்டு போயிடுறேன். என்னப்பா அங்கே அண்ணி தான் நல்லா செய்வாங்களே, எங்கள் அக்கா தான் சூப்பராக செய்வாங்கல்ல, அவங்கள விட நான் சூப்பராக செய்ய போகிறேன். என்ன அக்காவை கை பக்கம் உனக்கு பிடிக்கலையா, போர் அடிச்சு போச்சா? ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா? ஐயய்ய அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போ அண்ணி கையில் தான் சாப்பிட்றோம், இன்றைக்கி உங்கள் கையில் சாப்பிட்லான்னு சாப்பிட்றோம். சரி உங்கள் பொண்டாட்டி மட்டும் தான் செஞ்சு கொடுப்பேன், எனக்கு செஞ்சு தர மாட்டோம்னா விடுங்க, நான் ஒன்றும் உங்களை கம்பல் பண்ணலை. அச்சா அச்சா சும்மா சொன்னேன் மச்சான், நீங்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க, எவ்வளோ நேரம் ஆப்போது செஞ்சுட்டு சாப்பிட்டு போகலாம்.
அப்புறம் என்னடா இப்போ அரியரை கிளியர் பண்ணுற எப்படியாச்சும், அப்புறம் எப்படி போகுது காலேஜெல்லாம்? இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது, கிளியர் பண்ணி வேலைக்கு போகலாம். அப்புறம் அண்ணி எப்படி இருக்காங்க? நேற்று அம்மாவை பார்த்தேன், அம்மா என்ன சிடு சிடுன்னு பேசுது, அப்பாட்ட எங்கே பேசவே விட மாட்டேங்குது.
ஆமாம் அண்ணி சொன்னாங்க நேற்று, அப்பா சொன்னாங்களா மீன் வாங்க போகும்போது பார்த்தோம்னா. அப்பாவுக்கும் உன்னோட சேரணுந்தே ஆசை. அம்மா எங்கே சிறு சிறுன்னு உனக்கு அம்மா பற்றி தான் தெரியல, சீக்கிரத்தில் மனசு மாறாது. மனசு மாறிடுச்சுன்னா அப்புறம் எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும். அதே நான் தான் வாரல்ல கூட கூட அண்ணி உன்ட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அப்புறம் என்ன ஏதாச்சும் ஒன்றா எனக்கு ஃபோன் அடிச்சிரு சரியா?
எங்கடா ஏதோ ஒரு தடவை தப்பு பண்ண அப்படியே விட்டுறதாடா, பிள்ளைகள யாருமே இல்லாமல் தானே இருக்கும். என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. சரி வா, நீ உட்காருவா, நான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கேன். அம்மா அவங்க சின்ன நீ எப்படி பெரிய நீ மாதிரியா இல்லை வேறு மாதிரியா? அவங்கள பற்றி கேட்டால் இருந்தா நீ ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதே உன்ட்ட கேட்டுக்கலான்னு விட்டுட்டேன்.
ரொம்ப மண்டக்கணம், எனக்கு கண்டாலே பிடிக்காது. அம்மா தான் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு தாங்குறாங்க. எப்போ கீழே போட்டு உடைக்க போகுதுன்னு தெரியல. காசு பணம் இருந்தால் போதுமா, அவங்களதையும் மதிக்கிறது. பாவம் இப்படி இருந்தால் நீ எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கா. அதுவும் புள்ள வேறு இல்லையா, சொல்லவே வேணாம். நம்ம அம்மாவுக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து நேற்று தூங்குற வரைக்கும் அண்ணியதையும் போட்டு சாப்பிட்டு சக்குன்னு மெல்றாங்க.
ஆமாடா, அதே எல்லாமே கவலை. அன்னைக்கு மட்டும் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அப்புறம் யாரும் எதுவும் சொல்ல முடியாது.
ஆமாம் பார்ப்போம். அதே அப்பா கோயிலுக்கெல்லாம் சுற்றிட்டு இருக்காரு. இப்போ கூட ஒரு வாரம் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தார். சரி, நல்லது நடக்குதான்னு பார்ப்போம். நடக்கலைனாலும் என்ன பண்ணுறது? நம்ம இதை அப்படியே சகிச்சுக்கிட்டு வாழ வேண்டியது. கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை ஏற்றுக்கிட்டு வாழ வேண்டியது. அதுக்காக நம்ம முட்டி மோதி எதாக இருந்தாலும் வர வைக்க முடியுமா சொல்லு?
சரிடா வாடா, அவர் வெங்காயம் கட் பண்ணி தர சொன்னார், அப்படியே கட் பண்ணிட்டு பேசுவோம். இது என்ன ஃபோனில் வந்ததே வந்துக்கிட்டு இருக்கு. புதுசாக ஏதாச்சும் ஒன்று வருதா? ஒருத்தர் பண்ணுற வீடியோ பார்த்து இன்னொருத்தர் காப்பி பண்ணிட்டாங்க. போர் அடிக்குதே. டிவி பார்த்தாலும் போர் அடிக்குது, ஃபோன் பார்த்தாலும் போர் அடிக்குது. சரி சத்த படுப்போம். அத்தை என்னம்மா நீ இன்னும் ஆஃபீஸ் கிளம்பலையா? இப்படி நிற்கிறேன்? எப்படி தான் நான் போக முடியும்? எனக்கு போட்டு போகிற ட்ரெஸ்ஸே இல்லை, வெறும் பழைய ட்ரெஸ்ஸாக இருக்குது. நான் போட்டு போன ட்ரெஸ்ஸு ஒரு வாரம் ட்ரெஸ்ஸு பூரா அப்படியே குமிச்சபடியே இருக்குது. யாருமே எடுத்து துவைக்க கூட இல்லை. நான் எங்கே வச்சேனோ அங்கேயே தான் இருக்குது. அதை எடுத்து கூட துவைக்க மாட்டீங்களா அத்தை? இந்த காசு மட்டும் வாங்கிக்கிறீங்களா, இதை கூட துவைக்க மாட்டீங்களா? எங்கள் உங்கள் வீட்டிலேருந்து பெரிய மருமகன் ஒருத்தி வச்சிருக்கீங்களே, எதுக்கு வச்சிருக்கீங்க? இந்த வீட்டில் வேலை பார்க்க தானே வச்சிருக்கீங்க, வீட்டில் சும்மா தானே இருக்கு, அந்த வேலை கூட பார்க்க மாட்டாளா? என்னம்மா சொல்கிற? உன் துணியெல்லாம் துவைக்கலையா? என் ட்ரெஸ்லாம் டெய்லி துவைச்சு தானே போடுறா, உங்க துவைக்காத நான் கவனிக்கவே இல்லையே, நேற்று நாள் பார்க்கவே இல்லையா? ஒரு வாரம் கழிச்சு இப்போதையும் பார்த்து சொல்கிறேன். இந்த நேற்றே சொல்லுவேன், ரெண்டு கலட்டி விட்டுருப்பல, ரெண்டு ட்ரெஸ்ஸாவது நைட்டோ நைட்டோ துவைச்சு ஃபேனில் காயப்பட சொல்லியிருப்பல. இருந்த வரேன். ஏ பிருந்தா, பிருந்தா.
என்னங்கத்த கூப்பிட்டீங்களா? சொல்லுங்கத்த. ஏம்மா சொல்லுங்கத்த, எனக்கு அடுப்படியில் வேலை இருக்குது கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம், அப்படியே வேலை வெட்டி கிழிக்கிற. வாணிட்ட ட்ரெஸ்ஸை ஒன்று கூட துவைக்காம போட்டிருக்கியாமே, ஒரு வாரம் ஆகாச்சாமே அவளோட ட்ரெஸ்ஸை துவைச்சு. என் ட்ரெஸ்ஸை துவைச்சு போகணும் உனக்கு அறிவு இல்லையா? வேலைக்கு போகிற பிள்ளை ட்ரெஸ் ஒழுங்கா நல்லா தானே போட்டு போகணும். நீ இப்படி துவைச்சு போடாமல் இருந்தீங்கன்னா என்னடி அர்த்தம்? துவைச்சு அயன் பண்ணி வைக்கணும்னு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? வேணும் உன்னை மாதிரி வீட்டில் சும்மா இருக்கா, சும்மா பழசை கண்டதை போட்டு தெரியுதுக்கு.
இல்லைங்கத்த, நான் உங்கள் ட்ரெஸ்ஸை பார்க்கவும் இல்லை. அவங்க எங்கே போடுவான்னு எனக்கு என்ன தெரியும்? எப்பவும் துவைக்க போடுற இடத்துல போட வேண்டியதானே. எப்பவும் துவைக்க போடுற இடத்துல தான் எல்லோரும் போடுவோம். அதை மட்டும் நான் துவைச்சி போட்டேன். ஒருவேளை அவங்க ட்ரெஸ்ஸை துவைச்சி உள்ளே காய போட்டாலும் என்னமோ நான் கேட்கவே இல்லை. நீங்கள் என்னமோ என்னைய கத்திரியா கூட்ட இங்கே கொண்டாந்து போட சொல்லுங்கள். இல்லைன்னா நான் என்ன துவைக்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன். அது வேலையோட வேலையாக கூட ஒரு ட்ரெஸ்ஸு அப்படி தானே.
ஆமாடி, அவர் எடுத்தாந்து ஒரு ரூமில் போடுவா. நீ தாண்டி ஒரு ரூமை பெருக்க போறீங்களா? பெருக்கி பார்த்து நீ தாண்டி எடுத்துட்டு வரணும். வீட்டு வேலை பார்க்கணும்னா ஒழுங்கா பார்க்கணும். என்ன அரையும் குறைங்க பார்க்குறது.
சரிங்க அத்தை, இப்போ துவைச்சி போட்டுறேன். இருக்கிறத போட்டு போக சொல்லுங்கள்.
ஆமாம், இருக்கிறத போட்டு போவாங்க. நான் எந்த ட்ரெஸ்ஸு போட்டு போகணும், எந்த ட்ரெஸ் இன்னைக்கு ராசியாக இருக்கும், ராசி பலன்லாம் பார்த்து போடலாம்னு நினச்சேன். இவ பார்த்தா பேசாமல் வேலைக்கு ஒரு ஆள் வச்சிருங்க நீங்கள் என் ட்ரெஸ்லாம் துவைக்கிறதுக்கு. இல்லை வாணிமா, அவள் உன் ட்ரெஸ்ஸை நீ துவைச்சிட்டே நினச்சிட்டா. எப்பவும் போட்ட இடத்துல போட்டு துவைச்சிருப்பா, இல்லைன்னு துவைக்க மாட்டேன்னு வச்சுட்டா. நம்ம சொல்கிறது கேட்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு மட்டும் ஏதாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு போ. நாளையிலேருந்து ஒரு ட்ரெஸ் கரெக்டாக துவைச்சு அன்னைக்கு அயன் பண்ணி வச்சிருவா, சரியா?
ஏம்மா, அவங்க ட்ரெஸ் அவங்க துவச்சிக்க முடியாதா? அண்ணி இந்த வீட்டுக்கு மேலே இந்த மருமகம் தானே, அவங்களும் மேலே வந்தவங்க தானே. அவங்களும் ஒரு மாதிரி பார்க்குற, இவங்களும் ஒரு மாதிரி பார்க்குற. ஏதாச்சும் ஒரு வேலையாச்சும் அவங்கள பார்க்க சொல்லல. எல்லா வேலையும் அண்ணி தலையிலே கட்டினா அவங்க என்ன உசுறு நினச்சேன், என்ன நினச்சேன்?
இவன் ஒருத்தன் வந்துருவேன். அவங்க அண்ணி என்ன சொன்னாலும் வக்காலத்து வாங்கிட்டு, என்னடா உனக்கு பிரச்சனை? வேலைக்கு போகிற பிள்ளை எப்போ வந்து துவைக்கிறது? நைட் லேட்டாக தான் வரா, காலைல சீக்கிரம் எப்போ துவைக்கிறது? நான் துணி தானே துவைக்க முடியாதா? உனக்கு என்ன இப்போ பொத்துக்கிட்டு வருது? ஒழுங்கா காலேஜ் போய் படிக்கிற வேலையை பாரு. ஒழுங்கா படிக்கிறதுல வந்துட்டேன்.
நீ இப்படி பண்ணிக்கிட்டே இரு. ஒரு நாள் அண்ணன் இருக்கும்போது சொல்லு, அண்ணன் நல்லா காண்டாக போறாருன்னா. அண்ணன் இருக்கும்போது மட்டும் அண்ணன் ரொம்ப திட்ட மாட்டேங்கிற, நல்லா பாதுசா பேசுற. அண்ணன் வெளியில போகணும்னு மட்டும் நல்லா திட்டுற.
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, நான் எப்பவும் போல தான் இருக்கேன். உனக்கு தான் எப்படி தெரியுது போல. நீ போ காலேஜில் போ, பெரிய விஷயத்தில் தலையிடாத போ ஒழுங்கா.
நீ இப்படியே பண்ணிக்கிறது நீ சொல்றதை கேட்க மாட்டானே. நீ இன்னும் நல்லா பட்டு திருந்து வைப்பாரு. அண்ணி நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க சரியா? போங்க, முடிஞ்சா துவைங்க, இல்லைன்னா துவைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் சும்மா பம்மிக்கிட்டே இருக்கணும். எங்கள் அம்மா உங்கள் தலையில நல்லா மிளகா அரைக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. அவ சொல்கிற மாதிரி நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன். அதனால் இந்த வேலையெல்லாம் நான் தானே பார்த்தாகணும்.
சரி விடு, அவங்க என்ன அன்பாக சொல்லியிருந்தா கேட்டிருப்பேன், கட்டளையாக சொல்கிறாங்க, அதே மனசு கஷ்டமாக இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை. நீ போய் நீ இதில் எல்லாம் தலையிடாத.
என் பிள்ளையில பூரா மைக் வச்சிருக்கையா, இவளை ஏதாச்சும் சொன்ன மூக்கு வெட்டிட்டு எவனாச்சும் ஒருத்தங்க வந்துடுறாங்க. என்னென்னு இப்படி மைக் வச்சிருக்காலும் தெரியல. சரி நீ போமா, ஏதாச்சும் போட்டுக்கிட்டு போமா, இல்லைன்னா லீவ் போடுறதா கூட போடுமா. ஆமாம் ஆமாம், உங்கள் இஷ்டத்துக்கு லீவு தருவாங்க, நீங்கள் வச்சு நடத்துகிற கம்பெனி தானே. காலையிலே நம்மளை டென்ஷன் படுத்துறாங்க. என்ன இன்னும் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்க? அடுப்பில் என்னமோ வச்சிருக்கேன், நீ இல்லை போ, சிலிண்டர் பூரா வீணாக்க அடுப்பு அப்படியே எரிய விட்டுட்டு வந்து உனக்கு எங்கே காசு இல்லாமல் தெரிய போகுது. நிம்மதி ஒரு ஃபோன் பார்க்க முடியுதா? சத்தாதே ஃபோன் எடுத்தேன், ஒரு மாதிரியா இருக்கேன்னு மொத்தம் வந்துருச்சு மொய்யு மொய்யு மொய்யுன்னு.
அக்கா அக்கா என்ன காலையில் உங்கள் வீட்டில் கூக்குன்னு ஒரே கூச்சலாக இருக்குது?
ஆமாடி, எங்கள் வீட்டு சத்தமே அந்த தெரு வரைக்கும் கேட்குமே, அப்புறம் என்ன நீ கேட்காம என்ன? அப்புறம் ஆமாம் என்ன காலையில இங்கிட்டு வந்திருக்கேன் என்னடி?
இல்லைக்கா, அந்த ரெண்டு மாடி வீட்டுக்காரி பேரனுக்கு பிறந்த நாள் சொன்னால, உனக்கு சொல்லலையா? அதையும் போகலான்னு பார்த்தேன். நீ வரியா என்னன்னு கேட்கவே வந்தேன். சாயங்காலம் போகணும்ல, எத்தனை மணிக்கு வர? நீ எங்கிட்ட வெளில போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் எங்கிட்ட போய் தேடுறது?
ஆமாம், நான் தான் பிறந்த நாளுக்கு வரேன். எனக்கு ஒரு பேரன் இல்லை பேத்தி இல்லை, நான் பிறந்த நாள் கொண்டாட முடியாமல் திடீர்னு நான் தான் அடுத்து விட்டு பிறந்த நாளுக்கு வரேன் போடிங்கிட்டு அவனையும் சொன்ன. அது வீட்டுக்கு வந்தெல்லாம் சொல்ல, அன்றைக்கி ரோட்டில் கடையில் நிற்கும் போது சொன்னான். அதோட நானும் போகல. என்னத்தை போனாலும் ஆயிரத்துக்கிட்ட கேள்வி ஏப்பாளுக்கு, நான் சும்மாதே இருக்கலாம் மருமக, சும்மாதே இருக்கலான்னு.
ஏக்கா டாக்டர் தான் கூட்டிகிட்டு போய் பார்த்தா என்னக்கா? அவங்க வரலன்னு சொன்னால் நீ அப்படியே விட்டுருவியா? பாரு, சரிப்பட்டா பாரு, இல்லைன்னா அப்படியே அத்து விட்டுற வேண்டியதானே.
எங்கடி கூப்பிட்டா அசைய மாட்டேங்கிறாங்களேடி. என் பிள்ளையாச்சும் சப்போர்ட் பண்ணி இழுத்துட்டு போனாலும் தேவையில்ல, அவன் அதுக்கு மேலே இருக்கேன். இவனாச்சும் வந்து கூப்பிட்டா வந்துருவா போல, அவன் அதுக்கு மேலே வேணாம் வேணாங்கிற. நான் என்ன தாண்டி பண்ணுவேன்? பேசாமல் அத்து விட்டுட்டு வேற யாராச்சும் தாண்டி பார்க்கணும், அதை தாண்டி பண்ணணும். ஒரு 2 வருஷம் பார்ப்பேன், இல்லைன்னா நீ சொன்னதை தாண்டி செய்யணும்.
ஆமாக்கா, இப்படி தான் எங்கள் சொந்தத்தில் 4-5 வருஷம் ஆச்சு. புள்ள பிறக்கும் புள்ள பிறக்கும் பார்த்தா பிறக்கவே இல்லை. குறை யாருக்குன்னே தெரியல. டாக்டர்கிட்ட கேட்டால் ஒன்றும் இல்லை, சும்மா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இவரும் பார்த்தாங்க சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அத்துட்டு இப்போ வேறு கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துல புள்ள பிறந்துருச்சு.
இவன் சரிப்பட்டு வர மாட்டேன் முன்னாடி. இவன் நம்ம கைக்குள்ள இருந்தால் நம்ம சொல்கிறத கேட்பேன், இவன் வந்து நம்ம கைக்குள்ள இல்லையே நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேன். சீக்கிரம் செஞ்சே ஒன்று கொண்டு வரல, பிள்ளையாச்சும் சீக்கிரம் பற்றி கொடுத்தா தானே தேவையில்ல. அதுவும் இல்லைன்னா நம்ம என்ன தாண்டி பண்ணுறது?
ஆமாக்கா, எதுவும் இல்லைன்னா நம்ம கௌரவமாக வெளியில் போக முடியுமா? எங்கேயும் தலை காட்ட முடியுமா சொல்லு? ஓ கல்யாணம் ஆகி 4-5 வருஷம் ஆச்சாலே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வெளியிலே தலை காட்ட முடியாது. இதுக்கு பயந்துக்கிட்டே எங்கேயும் போக முடியாது.
ஆமாடி, நான் வரல, நீ போயிட்டு வா. நான் என்னத்தான் வந்தேன், நான் வரல. ஏதாவது கல்யாணத்துக்கு போனாலே ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு மாதிரி குசு குசுன்னு பேசுவாங்க நம்மளை பார்த்துட்டு பார்த்துட்டு. எதுக்கு நீ போயிட்டு வா.
சரிக்கா, நான் போயிட்டு வரேன். துணைக்கு தான் எனக்கு காலையில் ஒரு ஆளாக போகணும். நீ வந்தால் நல்லா கலகலன்னு பேசிக்கிட்டு போகிறதும் தெரியாது வாரம் தெரியாது. போயிட்டு வந்துடலான்னு பார்த்தேன். சரி போயிட்டு வரேன். சும்மா என்னென்னு போகிறது, 500 வயசையும் வச்சு கொடுக்கணும். நல்லா ரெண்டு வீட்டுக்காரி செஞ்சிருவா திருப்பி கொண்டாந்து.
ஆமாம்மா, அதெல்லாம் செஞ்சிருவா. வச்சு கொடுக்குறா மொய் எழுதுறாங்க பாரு, மொய் எழுதுனா எனக்கு ஒரு காசு தரேன், அதை எழுதிட்டு வந்துரு.
சரிக்கா, சரி பாருப்பா. என்ன சாப்பிட்டுட்டியா?
இல்லடி, இனிமேல் தான் சாப்பிடணும். இப்போ தான் பஞ்சாயத்து, வெறும் பஞ்சாயத்தாக இருக்குது. அதை மூஞ்சி பிடிச்சிட்டு இப்போ தான் உட்காந்து சத்த ஃபோன் பார்ப்போம் தாண்டி எடுத்து உயிரின்னு வந்துட்டாலும் என் ட்ரெஸ்ஸை துவைக்கல, ஓன் ட்ரெஸ்ஸை துவைக்கல. வீட்டில் சும்மாவே இருக்க அந்த சோத்தாக்கி போட்டுட்டு துணிமணியை கூட துவைக்கிறதுல, யார் துணி எங்கே கிடக்குன்னு கூட பார்க்கறதுல, என்னதான் வேலை பார்க்குறதுல கேட்டால் பொழுது அன்னைக்கும் பார்க்குறாங்க.
இப்போ உள்ள பிள்ளைலாம் நம்மள மாதிரி அக்கா வேலை பார்க்குது எல்லாம் அப்படி தான். சத்த பார்த்தோன்னா கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு படுத்துது. என்னத்த சொல்ல. சரி நான் வரவாக்கா, வீட்டில் கொஞ்சம் வேலை கிடக்கு, உன்னை கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன். சரி வரலைன்னா விடு, நாளைக்கு பார்ப்போம்.
சரி சரி போயிட்டு வாடி. எல்லாம் ஃபங்க்ஷன் போயிடலோ, நாளைக்கு வரேன், நாளைக்கு உட்காந்து பேசுவோம் லாரியா.
சரிக்கா, சரி பார்த்து இரு, சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு பாரு. சும்மா எதையும் நினச்சிக்கிட்டே இருக்காம சரியா? நடக்கிறது நடக்கட்டும்.